Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, மகப்பேறு நிதியுதவி திட்டத்தில் அப்ளை பண்ணி பதினெட்டாயிரம் ரூபாய் எப்படி வாங்கலான்றது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உதவித்தொகை வந்து மூணு தவணையாக கொடுக்குறாங்க friends. First six thousand rupees வந்து கருவுற்ற நான்காவது மாதத்திலும், இரண்டாவது தவணையாக ரூபாய் ஆறாயிரம் வந்து குழந்தை பிறந்த நான்காவது மாதத்திலும், மூன்றாவது தவணையாக குழந்தை பிறந்து குழந்தைக்கு ஒன்பதாவது மாதம் முடிந்தவுடன் இரண்டாயிரம் ரூபாயும் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த திட்டத்தில் வந்து பதினாலாயிரம் ரூபாய் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அமௌண்ட்டாக நம்ம அக்கௌண்ட்டுக்கு வரவு வைப்பாங்க. மற்றபடி நாலாயிரம் ரூபாய் வந்து நம்மளுக்கு நியூட்ரிஷன் கிட்டாக கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற வந்து டேபிள் காலம் வந்து என்னென்னா, இது வந்து பழைய நடைமுறையில் எப்படி இருந்ததுன்றது தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. கர்ப்பத்தின் பன்னெண்டாவது வாரத்தில் ரெண்டாயிரம் ரூபாய், கர்ப்பத்தின் மூன்றாவது மாதத்தில் ஊட்டச்சத்து பரிசு பெட்டகம் இரண்டாயிரம் ரூபாய், கர்ப்பத்தின் நான்காவது மாதத்தில் இரண்டாவது தவணை இரண்டாயிரம் ரூபாய், கர்ப்பத்தின் ஆறாவது மாதத்தில் ஊட்டச்சத்து பரிசு பெட்டகம் இரண்டாயிரம் ரூபாய், பிரசவத்திற்கு பிறகு மூன்றாவது தவணை நாலாயிரம் ரூபாய், குழந்தைக்கு மூன்றாவது தவணை தடுப்பூசி போட்ட பிறகு நான்காவது தவணை நாலாயிரம் ரூபாய், குழந்தைக்கு ஒன்பது மாதம் முடிந்தவுடன் ஐந்தாவது தவணை இரண்டாயிரம் ரூபாய். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பழைய ஸ்கீமில் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து இந்த ஸ்கீமை வந்து மாற்றிருக்காங்க. கர்ப்பத்தின் மூன்றாவது மாதத்திலும் ஆறாவது மாதத்திலும் ஊட்டச்சத்து பரிசு பெட்டகம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ளது வந்து கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாலாயிரம் ரூபாய் முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். மீதி இருக்கிற பதினாலாயிரம் ரூபாய் வந்து கர்ப்பத்தின் நான்காவது மாதத்தில் ஆறாயிரம் ரூபாயும், பிரசவத்திற்கு பிறகு ஆறாயிரம் ரூபாயும், குழந்தைக்கு ஆறு மாதம் முடிந்தவுடன் மூன்றாவது தவணை இரண்டாயிரம் ரூபாயும் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஊட்டச்சத்து பெட்டகத்தில் என்னென்ன ப்ராடக்ட் வந்து கொடுக்குறாங்கன்ற டீட்டெயில்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே கொடுத்துருக்காங்க.
இந்த ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஊட்டச்சத்து பெட்டகம் வந்து ரெண்டு முறை கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து என்னென்ன இருக்கும்னா, அதாவது நியூட்ரிஷன் கிட்டில் வந்து என்னென்ன இருக்குன்னா, ஊட்டச்சத்து மாவு ஒரு கிலோ, இரும்பு சத்து டானிக் இரநூறு மில்லி மூணு பாட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆவின் நெய் ஐநூறு கிராம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உலர் பேரிச்சம்பழம் ஐம்பது கிராம், அல்பெண்டாசோல் மாத்திரை மூன்று, பிளாஸ்டிக் கப், கதர் துண்டு ஆகியவை வந்து இதில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்கீமில் நீங்கள் அப்ளை பண்ணணுன்னா அதுக்கான எல் எலிஜிபிள் வந்து என்னென்னா, பத்தொன்பது வயசு வந்து முடிஞ்சிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். உதவித்தொகையானது முதல் இரண்டு பிரசவங்களுக்கு மட்டுமே வழங்கப்படும்னு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இந்த மகப்பேறு நிதியுதவி திட்டத்திற்கு அப்ளை பண்ணுறதுக்கு தேவையான டாக்குமெண்ட் என்னென்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தாய் சேய் நல அட்டையின் நகல். இது வந்து என்னென்னா ஆர்சிஹெச் ஐடி நம்ம அப்ளை பண்ணி வாங்கியிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அந்த கார்டோட ஜெராக்ஸ் காப்பி, வருமான சான்றிதழ், ஆதார் அட்டை, ration card, passport size photo, உழவர் பாதுகாப்பு அட்டை. அது இருந்துச்சுன்னா கொடுக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். பேங்க் பாஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொடுக்குற பேங்க் அக்கௌண்ட்டோட ஆதார் கார்டு எண்ணும் மொபைல் நம்பரும் கண்டிப்பாக நம்ம வந்து லிங்க் பண்ணியிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆர்சிஹெச் நம்பர் இருந்தால் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஸ்கீமில் வந்து அப்ளை பண்ண முடியும். கருவுற்ற கர்ப்பிணி பெண்கள் வந்து கருவுற்றதுலேருந்து பன்னெண்டு வாரத்துக்குள்ளே நம்ம ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ள நர்ஸுக்கிட்ட நம்ம ஆதார் அட்டை, பேங்க் அக்கௌண்ட் வந்து நம்ம கொடுத்து நம்ம பேரை பதிவு செஞ்சு இந்த ஆர்சிஹெச் ஐடி ஆர் பிக்மி எண் சொல்லிட்டு கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த உதவித்தொகைக்கு வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆர்சிஹெச் ஐடி வந்து நம்ம ஆன்லைன்லேயும் வந்து அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இ சேவை மையத்திலும் நம்ம போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்மளோட ரேஷன் கார்டு வந்து பிஹெச்ஹெச் கார்டாக இருந்தால் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் அப்ளை பண்ண முடியும். அப்படி உங்கள் கார்டு பிஹெச்ஹெச் இல்லைன்னா நீங்கள் வந்து ஈஷரம் கார்டு வச்சு அப்ளை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மகப்பேறு உதவி திட்டத்தில் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு அதோட ஸ்டேட்டஸ் வந்து நம்ம ஆன்லைன்லேயே பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கான வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆர்சிஹெச் நம்பர் வந்தோடனே நம்ம வந்து நம்மளுடைய நர்ஸ் கிட்ட சொன்னால் அவங்களே நம்மளுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆவணங்கள்லாம் வச்சு தான் நம்ம வந்து இந்த ஸ்கீமில் வந்து நம்ம அப்ளை பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஸ்கீமை பற்றின டீட்டெயில் எல்லாம் நம்ம பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் வந்து அப்ளை பண்ணும்போது மூணு தவணையாக வந்து அமௌண்ட் வந்து எனக்கு வரல ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரெண்டாவது குழந்தைக்கு மட்டும்தான் மூணு தவணையாக கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரம் ஆறாயிரம் ரூபாய் ஃபஸ்ட்டும், அதுக்கப்புறம் பிரசவத்திற்கு அப்புறம் ஆறாயிரம் ரூபாயும், குழந்தைக்கு வந்து ஆறு மாதம் ஆனதுக்கப்புறம் ரெண்டாயிரம் ரூபாயும் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு பேபிக்கு வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து கிரெடிட் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து நாலாவது மாதத்தில் வந்து மூணாயிரம் ரூபாய் வந்து முதல் தவணையாக கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரீனில் தெரியுதுல இந்த மாதிரி கிட்டு வந்து ஒன்று கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் எனக்கு வந்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வந்து இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தது. எனக்கு டெலிவரி வந்து ஜனவரி மாதம் ஆச்சு. ஆனால் வந்து எனக்கு அமௌண்ட்டு கிரெடிட் ஆன டேட்டு வந்து ஆறாவது மாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கு. நாலாயிரம் ரூபாய் கிரெடிட் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இதுக்கப்புறம் அமௌண்ட் எப்போ வரும்னா, நம்மளுக்கு வந்து நம்ம குழந்தைக்கு ஒன்பதாவது மாதம் தடுப்பூசி போட்டதுக்கு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு வந்து இந்த அமௌண்ட் வந்து தருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எங்கள் ஏரியா நர்ஸ்கிட்ட வந்து கால் பண்ணி கேட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு எனக்கு இந்த ஃபோர் தௌசண்ட் அமௌண்ட் கூட எனக்கு கிரெடிட் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கால் பண்ணி நூற்றி நாலுன்னு ஒரு நம்பர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஸ்டாலின் ஹெல்ப்லைன் மூலமாக நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, thank.